என் முதலாளிக்கு 60 வயசுன்னா என்னாலேயே நம்ப முடியாது. அன்றைக்கு என் அறையில் வெளிச்சம் இல்லாம இருந்திருந்தால் நானே நம்பியிருக்க மாட்டேன். அப்ப என் கனவை நனவாக்கிய அந்த தேவதூதன் என் முதலாளிதான். கதையை முழுசா கேளுங்க. அப்பதான் இந்த கதை உங்களை முழுசாக திருப்தியாக்கும். அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை செல்லமா ஒரு தட்டு தட்டிடுங்க. வாங்க கதைக்கு போகலாம். பொதுவா பணக்கார வீட்டில் வயசான நோயாளிகளை பார்த்து கொள்ள நர்சுகளை வேலைக்கு வைத்துக் கொள்வார்கள். நானும் அப்படித்தான் அந்த பணக்காரர் வீட்டிற்கு சென்றேன். நோயாளி அவரோட மனைவிதான். வாத நோய் வந்து கை கால் முடங்கி கிட்டத்தட்ட முழு கோமாவில் தான் இருந்தாள் அந்த பெண். தினமும் நான் அந்த பணக்காரர் வீட்டிற்கு சென்று அவர் மனைவிக்கு மருந்து மாத்திரை கொடுத்து கவனித்துக் கொள்ள வேண்டும். இரவு பகல் என் நேரமும் உதவி தேவைப்படுவதால் நானும் அவர்கள் வீட்டில் தங்கி அவர் மனைவியை கவனித்துக் கொண்டேன். என்னோட அன்பான கவனிப்பும் அனுசரணையும் அந்த முதலாளிக்கு பிடித்து போனது. என்னை அவர் வீட்டின் உறவினராகவே பார்க்க ஆரம்பித்தாரு. எனக்கும் அப்போது 25 வயதுதான் இருக்கும். படித்துவிட்டு சில மாதங்கள் மருத்துவமனையில் அனுபவம் பெற்ற உடனேயே என்னோட நேர்மை பிடித்து போய் அந்த முதலாளி வீட்டிற்கு மருத்துவ சேவைக்கு அனுப்பி வைத்தார்கள். வீட்டில் வேலைக்காரர்கள் பலர் இருந்தாலும் என்னிடம் முதலாளி இருக்கும்போது ஒரு மாதிரியும் இல்லாத போது ஒரு மாதிரியும் நடந்து கொள்வார்கள். சிலர் அவருக்கு உறவினர்களாக கூட இருந்தார்கள். அந்த அம்மா சனியன் எப்போது ஒழியும் என்று கூட நினைத்தார்கள். அதேபோல் முதலாளிக்கு விசுவாசம் கொண்ட சில வேலைக்காரர்களும் இருந்தார்கள். நான் அவர்களை மட்டும் அடையாளம் கண்டு கொண்டு எனது உதவிக்கு வைத்துக் கொண்டேன். முதலாளிக்கு தினமும் இரவில் வீட்டில் ட்ரிங்க்ஸ் சாப்பிடும் பழக்கம் உண்டு. தினமும் மனைவியை பார்த்துவிட்டு நான் அளிக்கும் சிகிச்சை பற்றியும் விசாரித்துவிட்டு மாடிக்குச் சென்று ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுவிட்டு வெகுநேரம் கழித்து தூங்குவார். ஒரு நாள் ஏதோ கண்ணாடி பாட்டில் நொறுங்கும் சத்தம் கேட்டு நான் மாடிக்கு சென்று பார்த்தபோது அந்த முதலாளி முழு போதையில் பாட்டிலை கீழே தெரியாமல் தள்ளிவிட்டு உடைந்த கண்ணாடி குவியல்களுக்கு மேல் விழுந்து கிடந்தார். காயம் அதிகமாக ஆனது. ஆனால் அவருக்கு நிதானம் இல்லாததால் அவரால் உணர முடியவில்லை. நான் உடனே பதறிப்போய் அவரை தூக்கி காயத்தை கிளீன் செய்து மருந்து போட்டுவிட்டு ட்ரெஸ்ஸிங் செய்து அவரை கைத்தாங்களாக அணைத்துக் கொண்டு போய் அவர் ரூமில் படுக்க வைத்தேன். அன்றைக்கு கீழே பல வேலைக்காரர்கள் இருந்தும் யாரும் உதவிக்கு வராத கோபத்தில் மறுநாள் அவர் அத்தனை வேலைக்காரர்களையும் வேலையை விட்டு அனுப்பிவிட்டார். ஆனால் நான் அவரிடம் வேண்டி சில விசுவாசமான வேலைக்காரர்களை பற்றி சொன்னபோது என் பேச்சுக்கு அவர்களை மட்டும் மீண்டும் வேலையில் சேர்த்து கொண்டார். முதலாளி மனைவி இறந்த பிறகு அவரோட குடிப்பழக்கத்தை வைத்துக்கொண்டு சொத்துக்களை சுருட்ட நினைத்த சொந்தக்கார சூழ்ச்சி கும்பல் அதோடு வீட்டை காலி செய்து காணாமல் போனது. முதலாளி நான் சொன்னதைக் கேட்டு குடியை விட்டுவிட்டார். அதாவது அவர் குடிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நான் அவர் தூங்கும் வரை பேச்சுத் துணைக்கு இருக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்தார். அந்த வயதில் தாத்தாவின் வேண்டுகோளாக நினைத்து அவர் பெட்ரூமுக்கு போய் தினமும் அவரிடம் பேசி தூங்க வைத்தேன். அவரும் அவரோட வாழ்க்கை கதையை சொல்ல ஆரம்பித்தார். இருவரும் தினமும் இரவில் வெகு நேரம் பேசிவிட்டு அவர் தூங்கிய பிறகு நான் கீழே வந்து அவர் மனைவி இருக்கும் அறையில் படுத்துக் கொள்வேன்.
அவரிடம் பேசுவது எனக்கும் ஒரு ஆறுதலை தந்தது. அவர் குடியை நிறுத்தியது எனக்கு ஆனந்தமாகவும் இருந்தது. இப்படியே போக தினமும் என்னென்னமோ பேசிய நாங்கள் எங்க காதல் கதைகளை பற்றியும் பேச ஆரம்பித்தோம். அன்றைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு கொஞ்சமாக குடிக்கலாமா என்றார். சரின்னு ஒப்புக்கொண்டேன். என்னையும் கொஞ்சமாக குடியேன் என்றார். சரி என்று எடுத்துக்கொண்டேன். அவர் அந்த காலத்திலேயே மன்மதனாக இருந்திருப்பார் போல. அவர் சொன்ன கதைகள் அத்தனையும் என் கண்முன்னே ஓட்டி பார்த்தேன். அட கிழட்டு பயலே, என்னவெல்லாம் செஞ்சிருக்கடா நீ, கேக்குற எனக்கே எறும்பு ஊறுதே, நீ எல்லாம் செம்மைவா வாழ்ந்திருக்கடா என்றேன். என்னடி பேச்சு வாக்குல வாடா போடான்னு சொல்ற என்றார். நாம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல, சரி கேளு என் கதைய என்று சொன்னேன். நானும் கல்லூரி படிக்கும்போது ஒருத்தனை லவ் பண்ணேன். அவன் நான் படிக்கிற கல்லூரிக்கு பக்கத்துல இருக்கும் பீச்சுக்கு பொழுது போனதும் அடிக்கடி கூட்டிச் செல்வான். எப்படி கூட்டி சென்றானோ அப்படியே திரும்பவும் கூட்டிட்டு வந்துடுவான். என்னடா இவன் பயந்தாங்கோலியா இருக்கானே, இவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்னு எங்க அம்மா அப்பா இல்லாத நாள் பார்த்து கூட்டி போனேன். என் நேர கருமாந்திரம் ஊருக்கு போகாம எங்க அப்பா அம்மா வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பூஜையை ஆரம்பித்தான். என் பூஜையில கரடி பூந்த மாதிரி எங்க அம்மா விளக்கமாறு எடுத்து அவனை அடித்து விரட்டினாள். அன்னைக்கு ஓடினவன் தான் அதுக்கப்புறம் வாழ்க்கையில அவனை திரும்பி பார்க்கவே முடியல என்று சிரித்தேன். அப்புறம் எவன் கூடயும் வேலை பார்க்கவே இல்லையா என்று ஆச்சரியமாக எழுந்து உட்கார்ந்தார் முதலாளி. அதான் இல்ல, நான் ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கு சேர்ந்ததும் என் வார்டுல இருக்க சீனியர் டாக்டர் ரொம்ப மோசமானவன். புதுசா எவளாவது வேலைக்கு வந்தா அவன் வார்டுல ஆள் வேணும்னு கேட்டு வர வச்சுக்குவான். அப்புறம் வேலையை முடிச்சிட்டு தூக்கி ஏதாவது நார்மல் வார்டுல போட்டுடுவான். அப்படி ஒருத்தங்கிட்ட நான் போய் மாட்டினேன். அவன் அன்னைக்கு என்ன ஸ்டோர் ரூமுக்கு வர சொன்னான். என்ன சார் ஆச்சி, ஏதாவது வேலையா என்றேன். வான்னு சொன்னா வாயேன், தேவையில்லாம ஏன் பேசுற என்று சிரித்துக்கொண்டே போனார். அங்கிருந்த பழைய நர்ஸ் அக்கா என்னிடம் பேசினாள். போடி, இல்லன்னா நீ சரியா வேலை செய்யலன்னு உனக்கு வேலையை பெர்மனன்ட் பண்ண மாட்டான். ரொம்ப கேவலமானவன். எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்சும் என்னை நைட் டியூட்டிக்கு தினமும் வர சொல்லி கொடுமைப்படுத்தினான். ஒழுங்கா அவன் என்ன சொல்றானோ அப்படி கேட்டு நடந்துக்க, அப்பதான் உன் வேலையை காப்பாத்த முடியும் என்றாள். நானும் சோகமாக டாக்டர் சொன்ன இடத்துக்கு போனேன். அங்கே டாக்டர் காத்திருந்தார். நான் உள்ளே சென்றதும் கதவை மூடினார். இங்க பாரு, உனக்கு இந்த வேலை பெர்மனன்ட் பண்ணணும்னா நான் சொல்றத கேளு, இல்லன்னா நீ வேலைக்கு ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் என்று முறைத்தார். இப்ப என்னதான் பண்ணணும் சார் என்றேன். அப்படி வா வழிக்கு, உனக்கு பூஜையில முன் அனுபவம் இருக்கா என்றார். இல்ல சார், அப்படி ஒன்னும் என் வாழ்க்கையில நடக்கல என்றேன். கவலைப்படாத, நான் இருக்கேன் என்று அருகில் வந்தார். அப்போது பார்த்து அங்கிருந்த ஏதோ ஒரு பாட்டில் கீழே விழுந்து உடைய அவர் அதில் கால் வைத்து வழுக்கி விழுந்தார். நான் எதுவும் தெரியாதது போல் ஓடிவிட்டேன். என் வார்டில் இருந்த சீனியர் அக்கா சந்தேகத்தில் ஓடிப்போய் பார்த்து அவரை அட்மிட் செய்தாள். அவன் இன்னும் கோமாவில் தான் இருக்கான் என்று சொன்னேன். தாமதிக்காமல் முதலாளி வேகமாக சிரித்தார்.
என்னடி உனக்குன்னு இப்படி ஆகியிருக்கு பாரேன். அப்புறம் கல்யாணம் எதுவும் பண்ணிக்கலையா என்றார். அதை ஏன் கேக்குறீங்க? எங்க அப்பா அம்மா யாரும் இப்ப உயிரோட இல்ல. நான் இதுவரை ஹாஸ்டல்ல தான் தங்கியிருந்தேன். அதனாலதான் இங்கேயே தங்கி உங்க பொண்டாட்டிய பாத்துக்க ஒத்துக்கிட்டேன் என்றேன். அப்போ நீ கைப்படாத ரோசான்னு சொல்லு, கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன் என்றார். திடீரென்று என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. என் கையை பற்றி என்னை அவர் பக்கம் இழுத்தார். அந்த கணத்தில் நானும் தள்ளி உட்கார்ந்தேன். நானும் என்னதான் பண்றது? எத்தனை நாள் தான் நாமளே சாம்பிராணி போடுறது? அந்த பருவ வயதில் என் தாத்தா வயது முதலாளி எனக்கு காதலனாகவே தெரிந்தார். அவரின் அணைப்பும் அவரின் அன்பும் என்னை அவரின் அடிமையாக்கியது. எந்த அடக்குமுறையும் இல்லாமல் அன்போடு பரிவோடு அவர் ஆசையை பகிர்ந்த விதம் என்னை பித்து பிடிக்க வைத்தது. மன்மதர்களுக்கு வயது கிடையாது, அவர்கள் இளமையின் தூதர்கள் என்பார்கள். அவர் ஒவ்வொன்றாக திருடும்போது என்னை மறந்து அவரை ரசித்தேன். அவர் அப்போது என் கல்லூரி தோழனாக தெரிந்தார். அவர் மனைவியை நான் பெருமையாக பார்த்தேன். எப்படிப்பட்ட பூஜையை இத்தனை வருஷமாக அவர் கொடுத்திருப்பார் என்று நினைத்துக் கொண்டேன். நேரம் போனதே தெரியவில்லை. 2 மணி நேரம் ஓடிவிட்டது. நேரம் சரியாக 12 இருக்கும். அப்போதுதான் முதலாளி தூங்கினார். எனக்கும் ஒரே மயக்கமாக இருந்தது. ரொம்ப சோர்வாகவும் இருந்தது. படியிலிருந்து கீழே சென்று அவர் மனைவி அறைக்குள் போனதும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மருந்தை கொடுத்துவிட்டு அவள் முகத்தை பார்த்தேன். ஹே கிழவி, இந்த வயசுலயும் என்னமா இருக்கான் உன் புருஷன்? இப்பவே இப்படி இருக்கானே, அப்போதெல்லாம் எப்படி அவனை கட்டுப்படுத்தின நீ? நீ பெரிய ஆள் தாண்டி கிழவி, எந்த புயலுக்கும் முறியாத ஆலமரத்தையே அசைச்சிட்டாண்டி உன் புருஷன் என்று சொல்லிக் கொண்டே தூங்கினேன். இப்படியே சில நாட்கள் போனது. கிழவியும் மண்டைய போட சாவுக்கு சொந்தக்காரவங்க வந்தாங்க. அவங்களோட செத்துப்போன மகள் வைத்து பெறணும் அன்றைக்கு வந்திருந்தான். யார்ரா அவன் என்று ஓடிப்போய் பார்த்தேன். அவன் வேற யாரும் அல்ல, என் கல்லூரி காதலன்தான். என்னை பார்த்து அதிர்ச்சியானான். நீ இங்க என்ன பண்ற என்றான். நாதாண்டா உன் ஆயாவுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்த நர்ஸ் என்றேன். அப்படியா? என்னால நம்பவே முடியல உன்னை திரும்ப பாப்பேன்னு. நான் பெங்களூர்ல வேலை பார்த்தேன். தாத்தா ஃபோன் பண்ணதும் இங்கேயே வந்துட சொன்னாரு. அதனால இனிமேல் இங்கதான் இருக்க போறேன் என்றான். அன்றைக்கு இரவே பேரன் என்னை தன் பாட்டி ரூமுக்கு வரச் சொன்னான். மேலே இருந்து முதலாளியும் என்னை அழைத்தார். எங்கடா போறதுன்னு இடையில் கையை பிசைந்து கொண்டு நின்றேன். கதை முடிவுற்றது. தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுவிட்டு ஒரு ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. வேற கதையில பார்க்கலாம். நன்றி.